நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கூட நுஅமான் இப்னு பஷீர் என்று சொல்லக்கூடிய ஒரு நபித்தோழருடைய தந்தை அவர் வர்றார். வந்து நபிகள் நாயகத்தில் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னுடைய ஒரு பிள்ளைக்கு நான் ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறேன், என் பிள்ளைக்கு ஒரு சொத்து கொடுக்க போறேன், ஒரு அன்பளிப்பு கொடுக்க போறேன். இப்படி கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்னுடைய மனைவி சொல்கிறாள், இவருக்கு நீங்கள் கொடுப்பதாக இருந்தால் நபிகளாரை நீங்கள் சாட்சியாக ஆக்கணுன்றாங்க, நீங்க வந்து சாட்சியா இருங்க என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நுஅமான் இப்னு பஷீர் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோருடைய தந்தை வந்து அழைக்கிறாங்க. என் மகனுக்கு நான் ஒரு சொத்து கொடுக்க போறேன், நீங்க சாட்சியா இருங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே கேட்ட கேள்வி என்ன தெரியுமா? உன்னுடைய ஏனைய பிள்ளைகளுக்கு இது போன்று நீ கொடுத்திருக்கிறாயான்னு கேட்டாங்க. இப்போ அவங்க சொல்றாங்க, நான் கொடுக்கல, இவருக்கு தான் கொடுக்குறேன்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இத்தகில்லா அஃபி அவுலாதிக்கும், உங்களுடைய பிள்ளைகள் விஷயத்தில் அல்லாஹ்வை பயந்துக்கங்க. ஃபஅதிலு, நீங்கள் நீதமாக நடங்கள், உங்க பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்க நீதமாக நடங்க, இப்படி அநீதியான விஷயத்துக்கு நான் சாட்சியா இருக்க மாட்டேன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சொன்ன வார்த்தையை சொன்ன மாத்திரத்திலேயே அவருக்கு ஒரே ஒரு பிள்ளைக்கு மாத்திரம் கொடுக்கணுங்கிற எண்ணத்தை அவர் மாத்திட்டார். எல்லாத்துக்கும் தான் கொடுக்கணும் அப்படின்னு வந்துட்டார். அப்ப இந்த ஒரு விஷயம் இன்னைக்கு நிறைய குடும்பங்கள் நடக்குது. குடும்ப பிரச்சனையில பார்த்தோம்னு சொன்னா, ஒரு தந்தை பிள்ளைகளுக்கு சேர வேண்டிய சொத்து அது எல்லா பிள்ளைகளுக்கும் சேர வேண்டியது. இவர் இறந்துட்டாருன்னா இஸ்லாமிய முறைப்படி கொடுக்கக்கூடியவங்க கொடுத்துருவாங்கன்னு வைங்களேன். ஆனா இவர் என்ன செய்வாருன்னு சொன்னா, ஒரே ஒரு பிள்ளைக்கு மாத்திரம் எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. இப்படி நிறைய குடும்பங்கள் நடக்குது. யார் மேல அதிகமாக ஒரு நேசமா இருக்கிறாரோ, அல்லது எந்த பிள்ளை தன்னுடைய தந்தையின் மீது அதிகமாக நேசமா இருக்கிறாரோ, தந்தையை பராமரிக்கிறாரோ, இப்படிப்பட்ட பிள்ளைக்கு என்ன செஞ்சாருன்னா எல்லா சொத்தையும் எழுதி வச்சுட்டு போயிடுறாரு. மற்ற மற்ற சகோதரர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, தன்னுடைய சகோதரன் தன்னுடைய சக சகோதரன் போய் தன்னுடைய தந்தையுடைய சொத்துக்காக அடிக்க அடித்துக் கொள்ள வேண்டிய நிலைமை வருதா இல்லையா? இவன் வழக்கு போடுறான், என் வாப்ப சொத்தை வந்து இவன் அபகரிச்சுக்கிட்டான், எனக்கு தரல, எனக்கு சேர வேண்டிய பங்கு வரவில்லை. இப்படிப்பட்ட பிரச்சனை நம்ம ஊரில் நிறைய இருக்குது. சில சில காரணங்கள் இருக்கலாம். இப்படி மாதிரியான ஒரு தந்தை செய்வதற்கு சில காரணம் இருக்கலாம். இன்னைக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னா, என்னுடைய பிள்ளைகளில் பெரிய பிள்ளை மாத்திரம்தான் என்னை வந்து என்ன செய்கிறான், பராமரிக்கிறான், என்னை பாதுகாக்கிறான், என் விஷயத்தில் கவனம் செலுத்துறான், என்னுடைய ஏனைய பிள்ளைகள் என் விஷயத்தில் அக்கறை செலுத்துறது இல்லை, எனவே என் சொத்தை ஆள்றதுக்கு அவர்கள் தகுதியற்றவர்கள்னு சொல்லி தனக்கு தானாவே ஒரு விஷயத்தை நியாயம் கற்பித்துக்கிட்டு தன்னுடைய மற்ற பிள்ளைகளுக்கு சொத்து கொடுக்காம ஒரே ஒரு பிள்ளைக்கு மட்டும் எழுதி வச்சுட்டு போயிடுறான். இதே இஸ்லாமிய நாடாக இருந்து இஸ்லாமிய அரசாங்கமாக இருந்துச்சுன்னு சொன்னால் ஒரு மனுஷன் அப்படி எழுதினா கண்டிப்பாக அது செல்லவே செய்யாது.
ஆனா நம்ம நாட்டை பொறுத்தவரையில செல்ல வச்சிடலாம். நம்ம நாட்டு சட்டத்தை பொறுத்தவரையில யார் பேர்ல சொத்து இருக்கோ அவர் பேருக்கு தான் அது சொந்தம். அப்படிதான் நம்ம நாடு பார்க்கும். அப்ப இது மாதிரியான நிறைய அநீதிகள் நடக்குது. அதாவது ஒரு பிள்ளை தன்னுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய மரியாதையை, கண்ணியத்தை, பராமரிக்க வேண்டிய விஷயங்களை சரியாக முறையில் பராமரிக்கவில்லை என்று சொன்னால் அவருக்கு அல்லாஹ்வுக்கு மத்தியில் உள்ளது. நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்ட்ட ஒரு பதில் சொல்லணும். ஆனால் ஒரு தந்தையாக இருந்து செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் சமமாக நீதி செலுத்தணும். என்னுடைய சொத்து ஒரு லட்சமா இருந்தாலும் சரிதான், பத்தாயிரமா இருந்தாலும் சரிதான், எல்லா பிள்ளைகளுக்கும் சமம் என்ற நிலையில் இருக்கணும். இன்னைக்கு நம்ம ஊர்ல நிறைய குடும்பங்கள் நடக்கிறதே இல்லை. நாளை மறுமையில் அதுக்கு அல்லாஹ்ட்ட பதில் சொல்லி ஆகணும்.